ஒரு அழகான மனைவி. இவங்க புருஷனோட தம்பியில பெரிய பிரச்சனை இருக்கிறதால இவங்களுக்கு குழந்தையே இல்ல. பொண்டாட்டியும் குழந்தை வேணும்னு ரொம்ப ஏக்கமா இருக்கிறா. அப்படி இருக்கும்போது ஹீரோவோட ஃப்ரெண்டு வீட்டுல தங்குறதுக்கு வரான். ஃப்ரெண்டு கிட்ட அந்த விஷயத்துக்கு புருஷன் உதவி கேட்கறான். புருஷன் முன்னாடியே அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்குது. புருஷனும் குழந்தைக்காக எல்லாத்தையும் அப்படியே கண்டுக்காம விட்டுறான். வீட்டுல தங்குற இந்த ஃப்ரெண்டும் தினமும் விதவிதமா பதம் பார்த்து என்ஜாய் பண்றான். புருஷனும் பொண்டாட்டியும் எதிர்பார்க்காத நிறைய சம்பவங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, புருஷன் எப்படி இதெல்லாம் தாங்குறான், கடைசியில நம்ம யாருமே எதிர்பார்க்காத இந்த படத்தோட கிளைமேக்ஸ். அப்படி இன்னும் சொல்லிட்டே போகலாம். அவ்வளவு சூப்பரா எடுத்திருக்காங்க இந்த படத்தை. இவங்க தான் படத்தோட ஹீரோயின். இந்த டுபுக்கு இவங்களோட புருஷன். ரொம்ப வருஷமா குழந்தைக்கு ட்ரை பண்றாங்க. புருஷனுக்கு கஞ்சி அணுக்கள் கம்மியா இருக்கிறதால இவங்களுக்கு குழந்தையே இல்ல. பொண்டாட்டி ஒரு ஸ்கூல்ல டீச்சரா வேலை செய்யறா. கூட வேலை செய்யறவனுங்க இவளை கரெக்ட் பண்ணி மஜாவா இருக்கிறதுக்காக ரொம்ப முயற்சி பண்றாங்க. கஞ்சி அணுக்கள் நிறைய உருவாகிற காய்கறிகளா பார்த்து வாங்குறாங்க. அதை எல்லாத்தையும் ஜூஸ் மாதிரி அரைச்சு புருஷனுக்கு கொடுக்கறா. அவனும் அதை குடிச்சுக்கிட்டு தினமும் அவனால முடிஞ்ச எல்லாத்தையும் செஞ்சு பாக்குறான். ஆனா ஒண்ணுமே நடக்க மாட்டுது. மறுநாள் பொண்டாட்டி ரொம்ப கோவமா வீட்டுக்கு வரா. புருஷன் கிட்ட சொல்றா, லேப்ல உங்க கஞ்சி அணுக்களை டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, அதுல ஒரு அணுக்கள் கூட இல்லன்னு ரிசல்ட் வந்திருக்கு. நீ என்ன சாப்பிட்டாலும் உன்னால குழந்தையே பெத்துக்க முடியாது அப்படின்னு டாக்டரே சொல்லிட்டாரு அப்படின்னு பொண்டாட்டி சொல்ல புருஷன் அப்படியே மனசுடைஞ்சு போறான். மறுநாள் இவங்க டாக்டரை திரும்பவும் சந்திக்கிறாங்க. குழந்தை பெத்துக்கிற ட்ரீட்மெண்ட்டை பத்தி இந்த டாக்டர் விளக்குறாரு. ஒரு ஆரோக்கியமா இருக்கிற ஆம்பளையோட அணுக்களை எடுத்து அதை வச்சுதான் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்ல இதெல்லாம் கேட்டு புருஷனுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. நமக்கு வேற வழியே இல்ல, இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு பொண்டாட்டியும் சொல்றா. அது எப்படி பண்ண முடியும், அது ஏன் குழந்தையாவே இருக்காது அப்படின்னு புருஷன் தேம்பி தேம்பி அழுகுறான். ஆனா பொண்டாட்டி புரிஞ்சுக்கவே மாட்றா. எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு பிடிவாதமா இருக்கிறா. இவன் வீட்டுக்கு வந்து டஸ்ட்பின்ல இருந்து அவனோட டெஸ்ட் ரிசல்ட்டை எடுத்து பாக்குறான். அதுல அவனோட அணுக்களோட கவுண்ட் 0ன்னு போட்டிருக்கு. அதை பார்த்து அப்படியே உடைஞ்சு போறான். பொண்டாட்டியும் கண்டவங்க கிட்ட எல்லாம் கஞ்சி அணுக்களை கேட்க ஆரம்பிக்கிறான். பொண்டாட்டி கூட வேலை செய்யற டீச்சர் ரொம்ப அறிவானவர், ஆரோக்கியமானவர், இவரோட அணுக்களை நம்ம கேட்கலாம் அப்படின்னு புருஷன் கிட்ட சொல்ல புருஷனுக்கு இதெல்லாம் கேட்டு அப்படியே ரத்தம் கொதிக்குது. அவனோட அணுக்களை எடுத்து உனக்கு குழந்தை பிறந்தா நீங்க ஒன்னா வேலை செய்யும் போது அவன் உன்னை ஒரு மாதிரி பாப்பான், நீ அவனை ஒரு மாதிரி பாப்ப, இதெல்லாம் வேற மாதிரி போய் முடியும். உன் கூட வேலை செய்யறவங்க கிட்ட அணுக்களை கேட்க வேணாம், அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு புருஷன் சொல்ல பொண்டாட்டி சொல்றா, அவர் பார்க்க ரொம்ப அழகா இருக்கிறாரு, ஆரோக்கியமா இருக்கிறாரு, ரொம்ப அறிவாளி, அதனாலதான் நான் அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு பிறக்க போற குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாவும் அறிவாளியாவும் இருக்கணும், எனக்கு அவரோட அணுக்கள் போதும் அப்படின்னு பொண்டாட்டியும் ரொம்ப பிடிவாதமா இருக்கிறான். ஹீரோ வேலை செய்யற ஆபீஸ்ல புதுசா ஒருத்தன் வேலைக்கு சேர்றான். இவனும் பாக்குறதுக்கு உயரமா அழகா நல்லா கட்டுமஸ்தான பாடியா இருக்கிறான். இவனோட கஞ்சி அணுக்களை கேட்கலாமா அப்படின்னு ஹீரோ மனசுல யோசிக்கிறான். பொண்டாட்டி கூட வேலை செய்யறவனுங்களை விட இவன் கூட வேலை செய்யறவங்க கிட்ட கேட்கறது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு இவன் யோசிக்கிறான். இன்னைக்கு எங்க வீட்டுக்கு டின்னர் சாப்பிடறதுக்கு நீ வா, என் பொண்டாட்டிய நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ இவன் கிட்ட சொல்றான். இவனும் சரின்னு சொல்றான். இவனை வீட்டுல கூப்பிட்டு வச்சு இவன் கிட்ட கஞ்சி அணுக்களை கேட்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு ஹீரோ கூப்பிடுறான். அன்னைக்கு நைட்டு இவனும் ஹீரோவோட வீட்டுக்கு வரான். இவன் ஹால்ல நிக்கிறத பக்கத்து ரூம்ல இருந்து பொண்டாட்டியும் ஒளிஞ்சு நின்னுகிட்டு பாக்குறான். ஆளு பாக்குறதுக்கு நல்லா உயரமா கட்டுமஸ்தான பாடியா இருக்கிறான். எனக்கு இவனை பிடிச்சிருக்கு அப்படின்னு பொண்டாட்டி சொல்ல, சரி சரி அவன்கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு புருஷனும் சொல்றான். சாப்பிடும் போது அவன்கிட்ட மனசு விட்டு பேசுறாங்க. எங்களுக்கு குழந்தையே இல்ல, பல வருஷமா ட்ரை பண்றோம், நீ தான் எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு இவன் கிட்ட கேட்க இவன் அப்படியே திரு திரு திருன்னு முழிக்கிறான். நான் என்ன உதவி பண்றது அப்படின்னு இவன் கேட்க பொண்டாட்டி சொல்றா, உங்களோட கஞ்சி அணுக்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு தைரியமா பேசுறான். ட்ரீட்மெண்ட் செய்யறதுக்காக நீங்க எங்க கூட ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் அப்படின்னு பொண்டாட்டி சொல்ல ஹீரோவோட ஃப்ரெண்டும் சரின்னு ஒத்துக்கிறான். உடனே பொண்டாட்டி அவங்க கிட்ட நிறைய கேள்விகளை கேட்கறா. நீ தம் அடிப்பியா, தண்ணி அடிப்பியா, நீ எது வரைக்கும் படிச்சிருக்கிற, உனக்கு அடிக்கடி நோய் வருமா, நீ எக்ஸசைஸ் பண்றியா அப்படின்னு ஐடி கம்பெனில வேலைக்கு இன்டர்வியூ பண்ற மாதிரி அவங்க கிட்ட நிறைய கேள்விகளை கேட்கறான். இவனும் அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் கொடுக்க ஹீரோயினுக்கு இவனை ரொம்ப பிடிச்சு போகுது. புருஷன் பக்கத்துல இருக்கிறதே மறந்துட்டு ரெண்டு பேரும் ரொம்ப உல்லாசமா பேசுறாங்க. இந்த டுபுக்கு புருஷனும் இவங்க பேசுறது எல்லாத்தையுமே கேட்கறான். இவனை விட ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு ஆம்பளை கிட்ட பொண்டாட்டி மயங்கி பேசுறத இவன் பார்க்கும்போது இவனுக்கு அப்படியே அசிங்கமா இருக்கு. 1000 பேர் செருப்ப கழட்டி அவனை அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். பரவாயில்ல, எல்லாமே குழந்தைக்காக தானே அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டின்னர்லாம் முடிஞ்சு ஃப்ரெண்டு இங்கிருந்து கிளம்புறான். பொண்டாட்டிக்கும் இவனை ரொம்ப பிடிச்சு போகுது. இவனோட அணுக்கள் போதும், நான் ஓகே தான் அப்படின்னு புருஷனுக்கு கண்ணாலேயே சிக்னல் கொடுக்குறான். நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு போலாம், அங்க வச்சு அவனோட சாம்பிளை எடுத்து நமக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. பொண்டாட்டியே ஓகே சொல்லிட்டா, இனிமே என்ன, எல்லாமே நல்லபடியா நடந்தா போதும் அப்படின்னு புருஷனும் யோசிக்கிறான். டேய் மச்சான், நம்ம சொன்ன விஷயம் எல்லாம் ரொம்ப ரகசியமாவே இருக்கட்டும், நீ தான் குழந்தைக்கு அப்பாவாக போற அப்படின்ற விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடாத. இதெல்லாம் ஊர்ல தெரிஞ்சா என்ன பார்த்து சிரிப்பாங்க. என்ன நடந்தாலும் இந்த விஷயத்தை ரகசியமாவே வச்சுக்கோ. இது நம்ம 3 பேரை தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது. நாளைக்கு 9 மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துரு. இன்னைக்கு போய் நல்லா தூங்கு. இன்னைக்கு நைட்டு சரக்கு தம்மு எதுவுமே அடிக்காத. அப்பதான் நாளைக்கு சாம்பிள் எடுக்கும் போது ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். பிறக்க போற குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாவும் அறிவாளியாவும் இருக்கணும். அது எல்லாமே இப்ப உன் கையில தான் இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்ல ஃப்ரெண்டு சொல்றான். நீ எதுக்கும் கவலைப்படாத மச்சி, பிறக்க போற குழந்தை சிங்கம் மாதிரி இருக்கும் பாரு. என்ன நீ வாழ்நாள் ஃபுல்லா மறக்க மாட்ட. உன் குழந்தைய பார்க்கும் போதெல்லாம் உனக்கு என்னோட ஞாபகம் வரும். அது மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சு சாம்பிள நான் உனக்கு கொடுக்குறேன். நாளையில இருந்து உன் வாழ்க்கையே மாற போதும் மச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டு அங்கிருந்து கிளம்புறான். வீட்டுல வந்து பொண்டாட்டி கிட்ட வெக்கமே இல்லாம ஃப்ரெண்டு சொன்னதை எல்லாத்தையும் சொல்றான். அவளும் ஒரு மாதிரி கேவலமா ஒரு லுக்கு விடுறான். இந்த மரமண்டைக்கு பொம்பளைங்களோட சைக்காலஜியே புரியல. அவ ஏன் நம்மளை இப்படி கேவலமா பாக்குறா அப்படின்னு இந்த டுபுக்கு ஒண்ணுமே விளங்கல. இவங்க செய்ய போற ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறைய காசு செலவாகும். ஹீரோ கிட்ட காசே இல்ல. அதனால அவனுக்கு சொந்தமா இருந்த ஒரே ஒரு காரை இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக விற்கிறான். காசு கிடைச்ச உடனே ஹீரோவும் ஃப்ரெண்டும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இங்க வந்ததும் இந்த ஃப்ரெண்டு இந்த ரிசப்ஷன் பொம்பளை கிட்ட ஒரு கேள்வியை கேட்கறான். நான் வாரம் வாரம் இங்க வந்து கஞ்சியை டொனேட் பண்ணா எனக்கு எவ்வளவு காசு தருவீங்க அப்படின்னு இவன் கேட்க இந்த பொம்பளை சொல்றாங்க, அப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஃபெசிலிட்டி எல்லாம் இங்க இல்ல, அதுக்கு நீங்க வேற ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு இந்த பொம்பளை சொல்ல இவங்க பேசுறது எல்லாத்தையும் ஹீரோவும் கவனிக்கிறான். ஃப்ரெண்டு காசுக்கு ஆசைப்படுறான் அப்படின்னு நினைச்சு அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். உனக்கு காசு வேணும்னா நான் தரேன் மாப்ள, நீ என்கிட்ட கேளு அப்படின்னு ஹீரோ சொல்ல, எனக்கு உங்ககிட்ட இருந்து காசெல்லாம் வேணாம் மாப்ள, நான் உனக்கு பண்றது உதவிதான், இது பிசினஸ் கிடையாது. சரி, இதை வீட்டுல வேஸ்ட் பண்றதை விட இங்க வந்து வித்தா அதுக்கு காசு கிடைக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பொம்பளை கிட்ட கேட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு போன் வருது. அதை எடுத்து ரொம்ப டென்ஷனா பேசுறான். அவன் ரொம்ப நாளா வீட்டுக்கு வாடகை கொடுக்காம இருக்கிறதால ஹவுஸ் ஓனர் அவனை வீட்டை காலி பண்ண சொல்றாரு. இப்போ இந்த ஃப்ரெண்டுக்கு தங்குறதுக்கு இடமே இல்லை. அடுத்தது என்ன நடக்கும்னு நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க. நேரா வந்து ஹீரோ கிட்ட அவன் பிரச்சனையை சொல்றான். மாப்பிள, எனக்கு தங்குறதுக்கு இனிமே வீடே இல்லடா, என்ன வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க. அடுத்த வீடு செட் ஆகிற வரைக்கும் கொஞ்ச நாள் உங்க வீட்டுல தங்கிக்கலாமா, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல அப்படின்னு ஃப்ரெண்டு கேட்க ஹீரோவும் திரு திரு திருன்னு முழிக்கிறான். இவன் இப்படி ஒரு பெரிய உதவியை செய்யும் போது எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும்? அதனால வேற வழி இல்லாம சரின்னு ஒத்துக்கிறான். இவனோட அணுக்களை எடுத்து தான் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. அப்படி ஒருத்தனை வீட்டுல தங்க வைக்கும் போது அவனை பார்க்கும் போதெல்லாம் பொண்டாட்டிக்கு எப்படி இருக்கும், இவன் குழந்தை தானே நம்ம வயித்துல வளருது அப்படின்ற யோசனை இவனை பார்க்கும் போதெல்லாம் அவளுக்கு வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு இடையில ஏதாவது ஒரு ஃபீலிங் வந்துருமா அப்படின்னு ஹீரோவுக்கு பயங்கர பயமா இருக்கு. இதெல்லாம் யோசிக்கும் போதே அவனுக்கு ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு. இவனும் பொண்டாட்டிய ஒரு மாதிரி பாப்பான். என் குழந்தை எப்படி இருக்கு, அதை நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு இவன் டபுள் மீனிங் காமெடி எல்லாம் அடிக்கும் போது அதை நானும் பொண்டாட்டியும் எப்படி தாங்கிக்க முடியும், அதுவே ஒரு பெரிய டார்ச்சரா இருக்குமே, ஒரு ஒரு நிமிஷமும் இவனை பார்க்கும் போது அப்படியே செருப்பால அடிக்கிற மாதிரி இருக்குமே அப்படின்னு ஆயிரம் யோசனைகள் ஹீரோவோட மண்டைக்குள்ள அப்படியே அலை மாதிரி வந்து மோதுது. ஆனா என்ன பண்றது, வேற ஒரு ஆப்ஷனும் இல்ல. சரிடா மாப்பிள, அடுத்த வீடு செட் ஆகுற வரைக்கும் நீ நம்ம வீட்டிலேயே தங்கிக்கோ அப்படின்னு மனசே இல்லாம சரின்னு சொல்றான். கொஞ்ச நேரத்திலேயே இவங்களோட ட்ரீட்மெண்ட்டும் ஆரம்பிக்குது. ஃப்ரெண்டோட சாம்பிளை எடுத்து டாக்டரும் அவருக்கு தெரிஞ்ச வேலையை செய்யறாரு. இதோ பாரு தம்பி, என்னால எந்த கேரண்டியும் கொடுக்க முடியாது. நான் ஏற்கனவே உன்கிட்டயும் பொண்டாட்டிக்கிட்டையும் சொல்லியாச்சு, உன்னோட அணுக்கள் ரொம்ப வீக்கா இருக்கிறதால இப்படி மிக்சிங் பண்ணும்போது அது சக்சஸும் ஆகலாம் ஃபெயிலியரும் ஆகலாம், அதுக்கப்புறம் என்ன திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரோட வேலையை ஆரம்பிக்கிறாரு. ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது புருஷன் பொண்டாட்டி கிட்ட பேசுறான். இதோ பாருமா, நான் சொல்ல போறது உனக்கு பிடிக்காது, இருந்தாலும் சொல்றேன், என் ஃப்ரெண்டுக்கு இப்ப தங்குறதுக்கு வீடே இல்ல, அதனால கொஞ்ச நாள் நம்ம வீட்டுல தங்கிக்கலாமான்னு கேக்குறான். அவனுக்கு அடுத்த வீடு செட் ஆகுற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் போயிடுவான். நமக்கு இவ்வளவு பெரிய உதவியை செஞ்சதால என்னால முடியாதுன்னு சொல்ல முடியல அப்படின்னு புருஷன் சொல்ல பொண்டாட்டியும் கோவமா பேசுற மாதிரி நடிக்கிறா. எதுக்குங்க அவரை வீட்டுல தங்க வைக்கிறீங்க, அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி பண்ணுமே, என் இடத்துல இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க, அவரு மட்டும் நம்ம வீட்டுல தங்குனா ஒரே வீட்டுல எனக்கு ரெண்டு புருஷன் இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கும். அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது, அவரோட குழந்தை தான் வயித்துல வளருது அப்படின்ற நினைப்பு வந்து வந்து போகும். அதெல்லாம் நினைக்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, வேணாங்க அவரை வீட்டுல தங்க வைக்க வேணாம், அதெல்லாம் வேற மாதிரி போய் முடியும் அப்படின்னு பொண்டாட்டியும் அவன் தங்குறது பிடிக்காத மாதிரி நடிக்கிறான். ஆனா உள்ளுக்குள்ள அவனை மெதுவா விரும்ப ஆரம்பிக்கிறான். அவனோட குழந்தை வயித்துல வளருது அப்படின்ற அந்த ஃபீலிங் அவளை வேற ஒரு உலகத்துக்குள்ள கொண்டு போகுது. இவ்வளவு வருஷமா இவ புருஷனால முடியாத ஒரு விஷயத்த ரெண்டே நிமிஷத்துல கில்லி மாதிரி செஞ்சுட்டு போயிட்டானே அப்படின்னு யோசிக்க அவளே அறியாம எப்ப பார்த்தாலும் அந்த ஃப்ரெண்டை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கிறான். கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஃப்ரெண்டும் அவனோட லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டுக்கு வரான். மாப்பிள்ள, இங்க தனியா ரூம் எல்லாம் கிடையாது, இந்த சோஃபால தான் நீ படுத்துக்கணும் அப்படின்னு ஹீரோ சொல்ல ஃப்ரெண்டு சொல்றான், இது போதும்டா மாப்பிள்ள, என்னோட அந்த டுபாக்கூர் வீட்டுக்கு இந்த சோஃபா எவ்வளவோ பரவாயில்ல, நான் இதுலயே சந்தோஷமா தங்கிக்கிறேன் அப்படின்னு ஃப்ரெண்டு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, எதுக்கு இவன் லூசு மாதிரி சிரிக்கிறான் அப்படின்னு ஹீரோவுக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம ஃப்ரெண்டு தானே, எந்த தப்பும் பண்ண மாட்டான் அப்படின்னு நம்பி இவனை தங்க வைக்கிறான். ஆனா ஃப்ரெண்டு எவ்வளவு மோசமானவன்னு இவன் இனிமே தான் தெரிஞ்சுக்க போறான். இந்த ஃப்ரெண்டும் என்ன பேசினாலும் குழந்தைய பத்தியே பேசுறான். குழந்தை சிங்கம் மாதிரி இருக்கும், புலி மாதிரி இருக்கும் அப்படின்னு இவன் பேச பேச அது உன்னோட குழந்தை இல்ல, அது என்னோட குழந்தை அப்படின்னு இவன் இன்டைரக்டா சொல்ற மாதிரி ஹீரோவுக்கு புரியுது. மறுநாள்ல இருந்து இந்த ஃப்ரெண்டும் அவனோட விளையாட்டை மெதுவா ஆரம்பிக்கிறான். இவனை வீட்டுல பார்க்கும் போதெல்லாம் பொண்டாட்டிக்கு ஒரு மாதிரி இருக்கு. இதுல யாருடா என் புருஷன் அப்படின்னு சில சமயம் இவளுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. புருஷன் இருக்கிறதே மறந்துட்டு அவனை அப்படியே கண்ணாலேயே அளவெடுக்கிறான். அவ மனசுல வர ஆசைகளை அவளால கட்டுப்படுத்தவே முடியல. இது மாதிரி ஒரு புருஷன் எனக்கு கிடைச்சிருந்தா என் வாழ்க்கை எவ்வளவு சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்னு அவனை பார்த்துக்கிட்டே யோசிச்சு பாக்குறான். நல்லா உயரமா கட்டுமஸ்தான பாடியா இருக்கிறான். இவனோட பொண்டாட்டி எல்லாம் உண்மையாலேயே கொடுத்து வச்சவ. அடுத்த ஜென்மத்திலேயாவது இது மாதிரி ஒரு புருஷன் நமக்கு கிடைக்கணும். நான் மனசுல ஆசைப்படுற மாதிரி இவன் கூட உல்லாசமா வாழணும். இவன் நல்லா உயரமா சுறுசுறுப்பா இருக்கிறான். பிறக்க போற குழந்தையும் இவன மாதிரியே இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவனை பார்த்து லுக்கு விட்டுக்கிட்டே யோசிக்கிறான். அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவளோட புருஷனை பார்க்கும்போது இவளுக்கு அப்படியே எரிச்சலா வருது. இந்த கேன பையன் என் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டான் அப்படின்னு புருஷனை பார்த்து கோவமா லுக்கு விடுறா. பொண்டாட்டி எதுக்கு நம்மளை இப்படி கோவமா பாக்குறா அப்படின்னு இந்த மரமண்ட புருஷனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே பல நாட்கள் ஓடி போகுது. புது வீடு செட் ஆகிற வரைக்கும் இங்க தங்குறேன் அப்படின்னு சொன்ன ஃப்ரெண்டும் இது வரைக்கும் இங்கிருந்து போகாம இங்கேயே தங்குறான். பொண்டாட்டி புருஷன் கிட்ட சொல்றா, நான் அம்மா ஆயிட்டேன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, நீ மெடிக்கல் ஷாப்புக்கு போய் அதை டெஸ்ட் பண்ணி பாக்குற அந்த கருவியை வாங்கிட்டு வா அப்படின்னு பொண்டாட்டி சொன்னதும் புருஷன் அப்படியே சந்தோஷத்துல சிரிக்கிறான். அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற சந்தோஷத்துல மெடிக்கல் ஷாப்புக்கு ஓடுறான். இங்க வந்து பொண்டாட்டி சொன்ன அந்த விஷயத்தை வாங்குறான். வீட்டுல வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு சோகமான செய்தி. பொண்டாட்டி கர்ப்பமாகவே இல்லை, வயிற்றுல குழந்தையும் இல்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல. உடனே எரிச்சலா வந்து இந்த ஃப்ரெண்டு கிட்ட பேசுறாங்க. குழந்தை சிங்கம் மாதிரி இருக்கும், புலி மாதிரி இருக்கும்னு சொன்ன, இப்ப வெறும் காத்து தான் இருக்கு உள்ள, அப்ப நீயும் என்ன மாதிரி தானா அப்படின்னு ஹீரோ கிண்டலா கேட்க ஃப்ரெண்டு சொல்றான், டேய் வார்த்தையை அளந்து பேசு, நான் உன்ன மாதிரி எல்லாம் கிடையாது. சில சமயம் ஆரோக்கியமா இருக்கிறவங்களுக்கு கூட இப்படி நடக்கிறது சகஜம்தான். அதுதான் சாம்பிள் எடுக்கும் போது என்னோட அணுக்கள் ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு டாக்டரே சொல்லிட்டார்ல. இது ஒருவேளை உன் பொண்டாட்டியோட பிரச்சனையா இருக்கலாம், இல்லனா அந்த டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணதுல ஏதாவது மிஸ்டேக் நடந்திருக்கலாம். அப்படி இதுக்கு காரணம் என்ன வேணாலும் இருக்கலாம். நம்ம இன்னொரு தடவை ட்ரீட்மெண்ட்டை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்ல பொண்டாட்டி சொல்றா, ட்ரீட்மெண்ட்டை திரும்பவும் பண்ணணும்னு எங்களுக்கும் ஆசையா தான் இருக்கு, ஆனா அதுக்கு காசு வேணும்ல, ஒரே தடவை பண்றதுக்கு லட்சக்கணக்கில் கேக்குறாங்க, அந்த காசுக்கு நாங்க எங்க போவோம், இருக்கிற ஒரே காரை வித்துட்டு தான் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணோம், இனிமே எங்க கிட்ட விக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல அப்படின்னு பொண்டாட்டி சொன்னதும் ஃப்ரெண்டு சொல்றான், சரி நம்ம அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ண வேணாம், இந்த ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டருங்க இவங்க எல்லாம் இப்பதானே வந்தாங்க, பழங்கால மக்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க என்ன பண்ணுவாங்களோ அதை நம்ம செய்யலாம், இந்த வீட்டுக்குள்ள நடக்கிறது யாருக்கு தெரிய போகுது, இது நம்ம 3 பேருக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு ரகசியமா இருக்கட்டும், ட்ரீட்மெண்ட்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம நேச்சுரல் மெத்தட் ட்ரை பண்ணலாம், அதுக்கு காசும் செலவாகாது ஒரு மண்ணும் செலவாகாது, இதுக்கு நான் ரெடி தான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நீங்க 2 பேரும் யோசிச்சுட்டு சொல்லுங்க அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்ல ஹீரோவுக்கு இதெல்லாம் கேட்டு அப்படியே தூக்கி வாரி போடுது. அவனுக்கு அப்படியே ரத்தம் கொதிக்குது. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பேசுவ, அசிங்கமா இல்லையாடா உனக்கு, உன் ஃப்ரெண்டு கிட்டே இப்படி பேசுறியே அப்படின்னு ஹீரோ ரொம்ப கோவமா பேசுறான். ஆனா பொண்டாட்டிக்கு இதெல்லாம் கேட்டு கோவமே வரல. அவளுக்கு இந்த ஐடியா ரொம்ப பிடிச்சு போச்சு போல. இதெல்லாம் கேட்டு அப்படியே திருட்டு பூனை மாதிரி சிரிக்கிறா. நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு இல்ல, அப்ப இவர் சொல்ற ஐடியா நல்லா தானே இருக்கு அப்படின்னு பொண்டாட்டியும் யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஆனா இதெல்லாம் வெளிப்படையா புருஷன் கிட்ட சொன்னா அவரு செருப்பை கழட்டி அடிப்பாரு அப்படின்னு இவளுக்கு நல்லா தெரியும். அதனால ஒண்ணுமே பேசாம அப்படியே சைலண்டா உட்காந்துருக்கிறா. திரும்பவும் இந்த பேச்சை எடுக்காத அப்படின்னு ஹீரோ ஃப்ரெண்டுக்கு வார்னிங் கொடுக்குறான். மறுநாள் இந்த டாக்டரை சந்திச்சு திரும்பவும் பேசுறான். நாங்க முதல் தடவை பண்ண ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகி போயிடுச்சு, இப்போ ரெண்டாவது தடவை ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு இருக்கிறோம். ஆனா நீங்க கேட்கற அளவுக்கு காசு எங்க கிட்ட இல்ல, ஏதாவது கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணுங்க, அதுதான் நாங்க முதல் ட்ரீட்மெண்ட் இந்த ஹாஸ்பிட்டல்ல பண்ணோம்ல, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க அப்படின்னு ஹீரோ கெஞ்சி பாக்குறான். அதுக்கு டாக்டர் சொல்றாரு, நான் டிஸ்கவுண்ட் கொடுத்தாலும் சரி, நீ ஃபுல் அமௌண்ட்டை கட்டுனாலும் சரி, உனக்கு குழந்தை பிறக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அதுதான் நான் அன்னைக்கே சொன்னேன்ல, உன்னோட ஃப்ரெண்டோட அணுக்களை மிக்ஸ் பண்ணும்போது உன்னோட அணுக்கள் கொஞ்சமாவது ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆனா உன்னோட அணுக்களோட கவுண்ட் ஜீரோவா இருக்கிறதால நம்ம எவ்வளவு ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் உனக்கு குழந்தை பிறக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு டாக்டர் சொல்ல இவன் அப்படியே மனசுடைஞ்சு போறான். இதுக்கு வேற வழியே இல்லையா டாக்டர் அப்படின்னு கடைசியா ஒரு தடவை கேட்கறான். இல்லப்பா, எனக்கு தெரிஞ்சு வேற வழியே இல்ல, அதுதான் சொல்லிட்டேன்ல, நீங்க வேற ஏதாவது வழிகளை ட்ரை பண்ணுங்க, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. மறுநாள் வேலை செய்யற இடத்துல ஃப்ரெண்ட பாக்குறான். அவன் யார் கூடவோ நடந்து போறத இவன் ஒளிஞ்சு நின்னுகிட்டு பாக்குறான். அவனுக்கே தெரியாம அவனை ஃபாலோ பண்ணி போய் பாக்குறான். இங்க பார்த்தா வேற ஒருத்தங்கிட்ட இருந்து துப்பாக்கிய இந்த ஃப்ரெண்டு வாங்கி அவனோட பேக்ல வச்சுக்கிறான். என்னடா இவன் துப்பாக்கி எல்லாம் வாங்குறான், இவன் நம்ம நினைச்ச மாதிரி சாதாரண ஆளே கிடையாது, இவன் ரொம்ப டேஞ்சரஸான ஒரு மனுஷன், இவனை போய் நம்ம வீட்டுல தங்க வைக்கிறோமே, ஐயோ இனிமே என்னடா பண்றது அப்படின்னு பேந்த பேந்த முழிக்கிறான். மறுநாள் காலையில ஹீரோ ஆபீஸுக்கு கிளம்புறான். இவன் ஃப்ரெண்டு சோஃபால படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். தூக்கத்துல அவன் தம்பி நட்டுக்கிட்டு நிக்கிறத இவன் பாக்குறான். பக்கத்து ரூம்ல பொண்டாட்டியும் தூங்குறா. பொண்டாட்டி மட்டும் இது மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்துட்டா அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது இவனுக்கு அப்படியே மண்டை வெடிக்குது. உடனே ஓடி போய் பொண்டாட்டியோட கதவை லாக் பண்றான். இவன் தம்பி எப்பவுமே செத்து படுத்து கிடக்கிறதால இதெல்லாம் பார்க்கும்போது இவனுக்கு அப்படியே பொறாமையா இருக்கு. அன்னைக்கு நைட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததும் தம்பி நின்னு பேசுறதுக்காக ஒரு மருந்தை சாப்பிடுறான். அதை சாப்பிட்டதுக்கு அப்புறமும் இவனுக்கு ஒண்ணுமே ஆக மாட்டேது. பொண்டாட்டி கிட்ட வந்து லைட்டா செய்ய ஆரம்பிக்கிறான். தம்பி டவுனா இருக்கிறதால அவனால ஒண்ணுமே செய்ய முடியல. பின்ன எந்த மயத்துக்கடா வந்து என்ன உசுப்பேத்துற அப்படின்னு பொண்டாட்டியும் பயங்கரமா சத்தம் போடுறான். எப்ப பார்த்தாலும் இது மாதிரி வந்து என்ன உசுப்பேத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் உன்னால ஒண்ணுமே செய்ய முடியல, நீ இனிமே என்கிட்ட வராத, சும்மா கடுப்பேத்தாத அப்படின்னு பொண்டாட்டி சொன்னதும் இவனுக்கு அப்படியே செருப்பால அடிச்ச மாதிரி ஆயிப்போகுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இவங்க வீட்டுல சின்னதா ஒரு பார்ட்டி பண்றாங்க. நல்லா சரக்கு அடிச்சுக்கிட்டு மூணு பேரும் நல்லா என்ஜாய் பண்றாங்க. மொபைல்ல விதவிதமான பாட்டை பிளே பண்ணிக்கிட்டு ஹீரோவோட ஃப்ரெண்ட டான்ஸ் ஆட வைக்கிறாங்க. அவனும் எழுந்து வேற லெவல்ல ஒரு டான்ஸ் ஆடுறான். ஹீரோயினும் வெச்ச கண்ணை எடுக்காம அப்படியே பாக்குறான். புருஷன் பக்கத்துல இருக்கிறதே மறந்துட்டா. கட்டுமஸ்தான ஒரு பாடிக்காரன் இப்படி ஒரு டான்ஸ் ஆடும்போது ஹீரோயினால அதை பார்க்காம இருக்கவே முடியல. பொண்டாட்டி கண் சிமிட்டாம அதை பாக்குறத புருஷனும் பாக்குறான். ஐயோ இது வண்டி ரூட்டு மாதிரி எங்கேயோ போதே, பொண்டாட்டியோட பார்வையே சரியில்லையே அப்படின்னு அவன் யோசிக்கிறான். காலையில டாக்டர் சொன்ன எல்லா விஷயமும் அவன் மனசுல வந்து போகுது. இனிமே ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் குழந்தை பிறக்காது அப்படின்னு டாக்டர் சொன்னதையே திரும்ப திரும்ப யோசிச்சு பாக்குறான். இந்த ஃப்ரெண்டு நேத்து சொன்ன அந்த நேச்சுரல் மெத்தடே ட்ரை பண்ணலாம், அதை தவிர நமக்கு வேற ஆப்ஷனே இல்ல. ஃப்ரெண்டோட இயற்கையான மெத்தடுல பொண்டாட்டிக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, அதனாலதானே நேத்து எதுவுமே பேசாம இருந்தா, இப்ப பார்த்தா அவன் டான்ஸ் ஆடுறதையே வெறிச்சு வெறிச்சு பாக்குறா. அப்ப அவளுக்கும் கண்டிப்பா அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். வெளியே யாருக்கு தெரிய போகுது? ஒரு குழந்தைக்காக பொண்டாட்டியும் ரொம்ப ஏங்குறா. வெக்கத்தையும் மானத்தையும் அசிங்கத்தையும் தூக்கி போட்டுட்டு நமக்கு இதை தவிர வேற வழியே இல்ல அப்படின்னு புருஷன் யோசிக்க ஆரம்பிக்கிறான்.
அதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் டான்ஸ் ஆடுறாங்க. அதை எல்லாத்தையும் இந்த ஃப்ரெண்டும் பாக்குறான். என்ன நீங்க சின்ன பசங்க மாதிரி டான்ஸ் ஆடுறீங்க, அப்படியெல்லாம் ஆடக்கூடாது, இப்படிதான் ஆடணும் அப்படின்னு இந்த ஃப்ரெண்டு இவங்களுக்கு டான்ஸ் ஆட சொல்லி கொடுக்குறான். சொல்லி கொடுக்குற சாக்குல தொட்டு தடவி நல்லா விளையாடுறான். கொஞ்ச நேரத்திலேயே 3 பேரும் ஒன்னா சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. பொண்டாட்டியையும் ஃப்ரெண்டையும் டான்ஸ் ஆட விட்டுட்டு ஹீரோ அப்படியே கண்ணை மூடிக்கிறான். இவன் ஏன் இப்படி பண்றான்னா, திரும்பவும் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு இவங்க கிட்ட காசு இல்ல. அதனால இவங்க 2 பேரையும் அப்படியே கண்டுக்காம விட்டுட்டா அவங்க 2 பேரும் கொஞ்ச நேரம் மஜாவா இருப்பாங்க, நமக்கு குழந்தையும் கிடைச்சிரும் அப்படின்னு யோசிச்சுதான் வேற வழி இல்லாம இப்படி ஒரு விஷயத்தை இவன் செய்யறான். மனசுக்குள்ள பயங்கரமா வலிக்குது. ஆனா என்ன பண்றது, குழந்தை வேணும்னு ரொம்ப ஆசையா இருக்கிறதால கண்ணை மூடி அப்படியே கண்டுக்காம விட்டுறான். புருஷன் ஏன் கண்டுக்காம இருக்கிறான் அப்படின்னு பொண்டாட்டிக்கும் புரியுது. சொல்ல போனா இந்த 3 பேருக்கும் எல்லாமே கிளியரா புரியுது. நமக்கு இதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு பொண்டாட்டியும் எல்லாத்தையும் செஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான்.